ஒரு கருவானது தாயின் வயிற்றில் உருவான நேரத்தில் அதன் பிறப்பு, கல்வி, வேலை, திருமணம், குழந்தைகள், செல்வம், இறப்பு ஆகிய ஏழு விஷயங்களும் எழுதப்பட்டிருக்கும் என்று ஒரு நூலில் படித்தேன். ஆனால் எசேக்கியா என்றொரு அரசர் இருந்தார். அவரிடம் தீர்க்கன் ஒருவன் வந்து, நீர் சாகப் போகிறீர், எனவே வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று கூறியபோது அவர் மிகவும் மனங்கசந்து இறைவனை நோக்கி அழுதார். கடவுள் அவருடைய ஆயுசு நாட்களில் பதினைந்து வருடங்கள் கூட கொடுத்தார் என்பது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. ஆயுளை கூட்டவும் குறைக்கவும் இறைவனால் கூடும். என்ன பிரச்சனை என்றாலும் இறைவனிடம் சொல்லிவிட்டு கடமைகளை செய்வோம். கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்கிறது பகவத்கீதை. பலனை இறைவன் தருவார் என்ற நம்பிக்கையுடன் வாழுங்கள். வாழ்க்கை அழகானது.